maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். அரசாங்கத்தின் அரசியல் நாடகம் அம்பலப்படுத்தும் எம்பி. தற்போதைய அரசாங்கம் அடுத்த ஆண்டு ஆட்சியில் இருக்காது, சஜித் அணி ஆரூடம். தமிழர் பகுதியில் நடந்த கொடூரம், ஆசிரியர் மற்றும் அதிபர் மீது வாள்வெட்டு தாக்குதல். முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்கவுக்கு விளக்கமறியல். உணவக உரிமையாளர் வாளால் வெட்டி கொலை, 2 சந்தேக நபர்கள் கைது. விரைவில் கைது செய்யப்படவுள்ள நாமல் ராஜபக்ஷ வெளியான தகவல். ரோஹிங்கியா அகதிகள் சென்ற படகு கவிழ்ந்து விபத்து, 427 பேர் பலி. ஜெர்மனியில் துணிகரம், ஹம்பர்க் ரயில் நிலைய கத்திக்குத்து தாக்குதலில் 17 பேர் காயம். தொடர்வென விரிவான செய்திகள். அரசாங்கம் தங்களுக்கு நட்பான சமூக ஊடக தளங்களை பயன்படுத்தி கொழும்பு மாநகர சபையில் திசை காட்டிய அதிகாரத்தை கைப்பற்றியதாக கூறி போலி நாடகம் நடாத்தி வருவதாக ஐக்கிய மக்கள் சக்தி கொழும்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சிகளை அச்சுறுத்தும் நோக்கில் நடாத்தப்படும் இந்த ஊடக நாடகம் அரசாங்கம் எவ்வளவு பயப்படுகிறது என்பதை காட்டுகிறது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பு மாநகர சபையின் பெயர்கள் கூட வர்த்தமானியில் வெளியிடப்படாத நிலையில் அரசாங்கம் எவ்வாறு அதிகாரத்தை நிறுவியுள்ளது என்று கூற முடியும் என்று கேள்வி எழுப்பிய ரஹ்மான், அங்கு யாருக்கும் அதிகாரம் இருக்கும் என்பது வரும் 2ஆம் தேதி நடாத்தப்படும் தேர்தலில் தீர்மானிக்கப்படும் என்று வலியுறுத்தியுள்ளார். கொழும்பு மாநகர சபையில் அதிகாரத்தை நிறுவுவதில் ஜனாதிபதியின் தலையீடு அவர்கள் எவ்வளவு பயப்படுகிறார்கள் என்பதை காட்டுகிறது என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் தெரிவித்துள்ளார். அத்தோடு கொழும்பில் அதிகாரத்தை நிறுவும் நோக்கில் சுயேட்சை குழுவின் பல உறுப்பினர்களும் எதிர்க்கட்சியுடன் இருப்பதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தற்போதைய அரசாங்கம் அடுத்த ஆண்டு மே 24ஆம் தேதிக்கு மேல் ஆட்சியில் இருக்காது என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அரசாங்கத்தின் மீதான அதிருப்தி பொதுமக்களிடையே மட்டுமல்லாமல் அரசாங்க அதிகாரிகள் மற்றும் அறிவுஜீவிகள் மத்தியிலும் அதிகரித்து வருகின்றது. தொலைநோக்கு அல்லது அனுபவம் இல்லாத ஒரு குழுவிடம் அதிகாரம் ஒப்படைக்கப்பட்டால் என்ன நடக்கும் என்று நாங்கள் எச்சரித்தோம். இப்போது அதன் விளைவுகளை நாங்கள் காண்கின்றோம். இது வரலாற்றில் மிக குறைந்த முற்போக்கான அரசாங்கம். மக்களின் பிரச்சனைகளுக்கு அவர்களிடம் தீர்வுகள் இல்லை. மேலும் அவர்களுக்கு வாக்களித்தவர்கள் இப்போது அதிருப்தியை வெளிப்படுத்துகிறார்கள். அடுத்த ஆண்டு மே மாதம் 24ஆம் தேதிக்கு முன்னர் அரசாங்கத்தை ஆட்சிக்கு கொண்டு வந்தவர்களை அரசாங்கத்தை வீட்டிற்கு அனுப்புவார்கள். இன்றைய திகதியை குறிக்கவும் அடுத்த ஆண்டு இந்த நாளுக்குள் அரசாங்கம் வீட்டிற்குள் அனுப்பப்படும். எங்களால் அல்ல, அதற்கு வாக்களித்த மக்களால் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
அம்பாறை திருக்கோவில் கல்வி வலயத்தின் ஆலயம் வேம்படியில் கல்வி செயலமர்வு ஒன்றிற்கு மாணவியை அழைத்துச் சென்ற ஆசிரியர் மற்றும் அதிபர் மீது வாள்வெட்டு தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. அக்கரைப்பற்று போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஆலயவடி வேம்பு திருநாவுக்கரசு வித்தியாலய ஆசிரியர் மற்றும் அதிபர் மீது நடாத்தப்பட்ட வாள்வெட்டு தாக்குதல் காரணமாக அவர்கள் அக்கரைப்பற்று ஆதார வைத்தியசாலையில் நேற்று மாலை அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவத்துடன் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படும் நபர் ஒருவரும் பொதுமக்களின் உதவியுடன் அக்கரைப்பற்று போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த ஆசிரியரின் கீழ் பாடசாலையில் கல்வி கற்கும் காப்பத்த சாதாரண தர மாணவர்கள் சிலருக்கு நேற்று விசேட பயிற்சி செயலமர்வு ஒன்று தம்பட்டையில் இடம்பெறவிருந்தது. இந்த நிலையில் அதிபரின் உத்தரவிற்கு அமைய நேற்று பிற்பகல் வேளையில் சம்பந்தப்பட்ட மாணவர்களின் வீடுகளுக்கு சென்ற ஆசிரியர் நாளைய பயிற்சி செயலமர்விற்கு செல்வதற்கு அக்கரைப்பற்று ஸ்ரீ ராமகிருஷ்ண தேசிய பாடசாலை முன்பாக ஒன்று கூடுமாறு தெரிவித்திருந்தார். இவ்வாறு சில மாணவர்களது வீட்டிற்கு சென்று தகவலை வழங்கிவிட்டு இன்னும் ஒரு மாணவியின் வீட்டிற்கு சென்று தகவலை வழங்க முற்பட்ட நிலையில் அந்த வீட்டில் சலசலப்பு சத்தம் கேட்டு தான் சென்ற மோட்டார் சைக்கிளில் திருப்ப எத்தனித்துள்ளார். இந்த நிலையில் அந்த வீட்டிலிருந்து வெளிவந்த ஒருவர் ஆசிரியரை வாளால் தாக்கியுள்ளதாக அதிபர் தெரிவித்தார். இதனை அடுத்து குறித்த ஆசிரியர் தனக்கு தகவலை வழங்கிய நிலையில் தானும் அவ்விடத்திற்கு சென்றதாகவும் அங்கு ஆசிரியரின் மோட்டார் சைக்கிளை குறித்த நபர் உடைப்பதை அவதானித்ததாகவும் அதிபர் கூறினார். தான் ஆசிரியரை காப்பாற்றிக் கொண்டு செல்வதற்காக தனது மோட்டார் சைக்கிளில் ஆசிரியரை ஏற்றுவதற்கு முற்பட்ட போது தனது மோட்டார் சைக்கிளை உதைத்த நபர் வாளால் தன்னையும் தாக்கியதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் அமைச்சரான துமிந்த திசாநாயக்கு எதிர்வரும் மே 29ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். நேற்று கல்கிசை நீதவான் நீதிமன்றத்தில் அவர் முன்னிலைப்படுத்தப்பட்டதை தொடர்ந்து கல்கிசை பதில் நீதவான் இந்த உத்தரவை பிறப்பித்தார். கொழும்பு ஹெவலாக் சிட்டி குடியிருப்பு வளாகத்தில் வசிக்கும் பெண்ணொருவரின் பயண பையிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்ட தங்க முலாம் பூசப்பட்ட துப்பாக்கி தொடர்பில் முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க பயங்கரவாத விசாரணை பிரிவினரால் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டிருந்தார். உணவகம் ஒன்றின் உரிமையாளர் வாளால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ள நிலையில் 2 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். நீர்கொழும்பு எத்துக்கால பகுதியில் அமைந்துள்ள உணவகம் ஒன்றின் உரிமையாளர் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பிலேயே மேற்படி 2 சந்தேக நபர்களும் நீர்கொழும்பு போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்று போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. கைது செய்யப்பட்டவர்கள் 19 மற்றும் 23 வயதுடைய நீர்கொழும்பு பகுதியைச் சேர்ந்தவர்கள் என தெரியவந்துள்ளது. சந்தேக நபர்களிடமிருந்து ஐஸ் போதைப் பொருள், ஒரு மோட்டார் சைக்கிள் மற்றும் 3 தொலைபேசிகள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. மேலும் கொலை சம்பவத்துக்கு பயன்படுத்தப்பட்ட வாள் வெண்ணப்புவை நைனாமடு பகுதியிலிருந்து கொண்டு வரப்பட்டது என்று போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை நீர்கொழும்பு போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
தன்னை கைது செய்ய அரசு தரப்பு நடவடிக்கை எடுத்து வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் கிரீஸ் பரிவர்த்தனை தொடர்பில் தான் அடுத்த வாரம் கைது செய்யப்படுவேன் என அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் அமைச்சரான கெஹலிய ரம்புக்வெல்ல மற்றும் மஹிந்தானந்த அளுத்கமகே ஆகியோரின் நலன் தொடர்பில் விசாரிப்பதற்காக வெலிக்கடை சிறைச்சாலைக்கு நாமல் சென்றிருந்தார். இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவித்த அவர், கிறிஸ் பரிவர்த்தனை ஒப்பந்தம் தொடர்பான போலியான ஆதாரங்களை உருவாக்கி தன்னை கைது செய்ய தயாராகி வருகின்றனர். அதன்படி அடுத்த வாரம் முதல் அவர்களுடன் தான் இணைய வாய்ப்புள்ளது என அவர் குறிப்பிட்டுள்ளார். மியான்மரில் ஏற்பட்ட உள்நாட்டு போர் காரணமாக அங்கிருந்து ரோஹிங்கியா முஸ்லிம்கள் அண்டை நாடுகளுக்கு அகதிகளாக இடம்பெயர்ந்து வருகின்றனர். குறிப்பாக வங்கதேசத்தில் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட ரோஹிங்கியாக்கள் அகதிகளாக தஞ்சமடைந்தனர். மேலும் கடல் வழியாக இந்தோனேஷியா உள்ளிட்ட நாடுகளுக்கு செல்லும் முயற்சிகளிலும் ரோஹிங்கியாக்கள் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் வங்கதேசத்தின் கோக்ஸ் பசார் அகதிகள் முகாமில் வசித்து வந்த ரோஹிங்கியாக்களில் 267 பேர் படகு மூலம் இந்தோனேசியாவுக்கு செல்ல முயற்சித்தனர். அப்போது அவர்கள் சென்ற படகு மியான்மர் கடற்பகுதியில் கடலில் விழுந்து விபத்துக்குள்ளானதில் சம்பவத்தில் 201 பேர் உயிரிழந்தனர். அதேவேளை 66 பேர் உயிர் பிழைத்தனர். இந்த சம்பவம் கடந்த 9ஆம் திகதி நடைபெற்றுள்ளது. அதற்கு அடுத்த நாளான 10ஆம் திகதி 247 ரோஹிங்கியா அகதிகளை ஏற்றிக்கொண்டு சென்ற மற்றொரு படகு கடலில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் 226 பேர் உயிரிழந்தனர். அதேவேளை 21 பேர் உயிர் பிழைத்தனர். இந்த 2 நாட்களில் நடந்த விபத்துகளில் 427 பேர் உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது. ஜெர்மனியின் ஹம்பர்க் ரயில் நிலையத்தில் கத்திக்குத்து தாக்குதல் நடைபெற்றது. ரயிலுக்காக காத்துக் கொண்டிருந்தவர்கள் மீது திடீரென மர்ம நபர் ஒருவர் கத்தியால் தாக்கியுள்ளார். இந்த தாக்குதலில் 17 பேர் காயமடைந்தனர். இவர்களில் 3 பேரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளது. கத்தியால் தாக்கியவரை அங்கிருந்த போலீசார் சுற்றி வளைத்து கைது செய்தனர். தாக்குதல் நடாத்தியதன் நோக்கம் அவரது பின்னணி குறித்து போலீசார் விசாரணைகளை நடாத்தி வருகின்றனர். இத்துடன் மையத்தின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.